அடங்க அப்பா, கடல் வந்து எந்த ஆட்டம் போடுறா பாரு. அட கனவா கண்ட கருமத்தை, இதே உண்மையா இருந்தா எப்படி இருக்க? அப்படித்தான் கணக்கு பண்ணி பேசினாலே அந்த கடவாய் வந்து சீ ஊசல் கடை ஊது மாதிரி ஊதுறியா. என்னாலும் சரி, எப்படி இந்த தரத்துல வரணும், நைஸா பேசி கணக்கு பண்ணிக்க வேண்டியதே.
என்னய்யா பூங்காவில தனியா புலம்பிட்டு இருக்க போல இருக்கு.
ஐ ரத்னா, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியே.
ஆமா ஆமா.
நான் கண்டவனோட கனவு வாங்கல, என் கண் முன்னா நிக்கிற இந்த கண் போனோட தான் கனவு கண்டேன். இங்க வாரு, வேத்து எவ்வளவு கொட்டுன்னு வாரு.
ஆமா ஆமா. சரி சரி, என்ன இந்த மாதிரி நீ பார்த்துட்டு என்ன கட்டி பிடிக்கலாம் வராத.
ஐயா,
கட்டி பிடிச்சினா அப்புறம் நடக்கிறது வேற. யோ என்னய்யா சொல்லிட்டே இருக்கிறேன்ல, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, திருப்பி திருப்பி வந்து கட்டி பிடிக்க வரியா? உனக்கு வெக்கமா இல்ல?
எனக்கா? எனக்கு வேக்கமா?
ஆமா.
எனக்கு வெக்கமே கிடையாது. என்னைக்கு உன்னை பார்த்தனா அன்னைக்கே வெக்கமெல்லாம் பறந்து கொம்மாரோளுக்கே போச்சு.
வெக்கமில்லாதனாலதான் உன்னை பார்த்த உடனே கட்டி பிடிக்க ஆசை வருது.
என்னய்யா கொஞ்சம் கூட உனக்கு விவஸ்தையே இல்ல, இப்படி சும்மா சும்மா வந்து கட்டி பிடிக்கிறியா?
விட மாட்டேன். நீ லவ் பண்றேன்னு சொல்ல வரைக்கும் நான் விடவே மாட்டேன்.
ஐயோ யோ, சொன்ன கேளியா? யோ, என்னய்யா உன்னோட ரோதனையாவே போயிடுச்சு. ஏன் முடியலையா?
ஏண்டா காஞ்சு போன கருவாடு மாதிரி இருக்கிற உனக்கு, கட்டங்கரையேன்னு இருக்கிற உனக்கு, ஏண்டா தள தளன்னு இருக்கிற தக்காளி பழமாட்டம் இருக்கிற இந்த ரத்னா வேணுமாடா?
இந்த சைடு வந்துட்டு
நீ எங்க இருந்தா பாத்தியா? சாமூசில் கோழி வந்த மாதிரி பொசுக்கு பொசுக்குன்னு இன்னைக்காவது ரத்தாவோட ஜாலியா இருக்கணும்னு நினைச்சேன். அதை வந்து கத்துட்டியா?
அடா ஆமாவாயா, நான் ரத்னாவை நீ கட்டி பிடிக்க போற பொண்ணு இல்ல, நான் கட்டி பிடிக்க போற பொண்ணுடா.
ஆ
கட்டி பிடிக்க சொல்லி தர வேண்டியதா இருக்குது. கட்டி பிடிச்சிட்டீங்களா?
ஆ புடிச்சிட்டேன்.
கட்டி பிடிச்சிட்டாரு.
ஆ
சரி அம்மா, இப்படி நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஏய்யா, ஆளாளுக்கு இப்படி கட்டி பிடிச்சீங்கன்னா என் உடம்பு என்னத்துக்கு ஏன் ஆவறது?
ஆ
போய் தொலை அந்தாண்ட.
வா,
நீ என்னன்னு சொல்லுவோம், பக்கத்துல வரவே பயமா இருக்கு.
நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், நீ என்னை பத்தி பயப்பட வேண்டியது, எல்லாத்தையும் கேட்டுப்பார்.
ரொம்ப வீரம்னா எங்க?
பாத்தியா? உன்னை பார்த்து ஊருக்குள்ள கேட்டு பாக்குறதா? டேய் யாரா டேய், இதெல்லாம் அநியாயம் பண்ணாதடா டேய்.
சரி சரி, ஏதாவது நின்னு புலம்பிட்டு இருங்க, நான் பாரு போய்.
நில்லு ரத்னா,
என்ன நிலத்தனா நானும் வாரேன்.
நீ எங்கடா போறியா? சோம்பேறி, உன்னை உதைக்காத விடுறது இல்லையா இன்னைக்கு?
என்னை ஒதுக்கிறையா? ஏன்டா டேய்?
பின்ன உங்க அப்பாவா உதைக்கிறது?
டேய், எங்க அப்பா காரு கோட்டில் எதிர் போறாரா டேய்.
இப்ப பாடுறா, உதைக்கிற உதையில
ஆ
அன்றாயிரம் இல்லாம இந்த பேண்ட கழட்டி போட்டுப்புட்டு
ஆ ஆ
ஆலாமரத்து வாய்க்க மெட்டில் போய்
நான் ஓசுனா எங்க போய் கேட்டு போய் தெரியுமா? பறையங்காட்டில் உளுந்து, ரச்சங்காட்டில் உளுந்து, கரக்குள்ளையே போய் சேர்த்துருவியா?
பாக்குறியடா. டேய், உதைக்கிற உதையில ஆலாமரத்துல போய் அன்றாயிரம் இல்லாம பேண்ட கழட்டி போட்டு உழுவு போறியா?
ஆ ஆ ஆ ஆ.
ஆண்டா.